कृपाशिलादसु सदा तनुमितासि गदे यदुषितमत्र भवत्युरली गुरुदारुदामरकृते नमः। जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते रम्यकपर्दिनि शैलसुते आदिलक्ष्मी सदा पालय माम्। अयि कलिकल्मष नाशिनि कामिनि वैदिकरूपिणि देवमये सुरसमुद्भव मङ्गलरूपिणि मन्त्रनिवाणि मन्त्रनुते मधुसूदन कामिनि धान्यलक्ष्मी सदा पालय माम्। जयवरवर्णनि वैष्णवि वाहिनी मोहिनि शास्त्रिणि रागविवर्तिनि ज्ञानमये गुणगणवारिणि लोकहितैषणि स्वरक्तभूषित गाननुदे सकलसुरासुर देवमुनीश्वर मानववन्त पादयुते। जय कमलाशिनि शक्रदितायिनि ज्ञानविकासिनि गानमये। பட்டம் வருகிற படைவாள் வருகிற துணையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் பஜே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. முருகா முருகா என்று மனமுருகி பாடணும். முருகா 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 என்று மனமுருகி பாடணும். உருகி பாட வாராவிட்டால் உத்தமரோடு சேரணும். உருகி பாட வாராவிட்டால் உத்தமரோடு சேரணும். கந்தா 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 என்று பஜனை செய்து பாடணும். கந்தா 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 என்று பஜனை செய்து பாடணும். பஜனை செய்ய வாராவிட்டால் பக்தர்களோடு சேரணும். பஜனை செய்ய வாராவிட்டால் பக்தர்களோடு சேரணும். முருகா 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 என்று மனமுருகி பாடணும். முருகா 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 என்று மனமுருகி பாடணும். உருகி பாட வாராவிட்டால் உத்தமரோடு சேரணும். சரணம் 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 என்று சப்தம் போட்டு பாடணும். சரணம் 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 என்று சப்தம் போட்டு பாடணும். சப்தம் போட வாராவிட்டால் சங்கத்தோடு சேரணும். சப்தம் போட வாராவிட்டால் சங்கத்தோடு சேரணும். அரோகராவும் போடணும் நாம் ஆனந்த கொண்டாடணும். அரோகராவும் போடணும் நாம் ஆனந்த கொண்டாடணும். வேலா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். நாமம் சொல்லி பாடணும். நாமம் சொல்ல வாராவிட்டால் பக்தர்களோடு சேரணும். கந்தா கந்தா
லட்சுமியே போற்றி. ஓம் சந்தான லட்சுமியே போற்றி.
மணி மணி.
ஓம் சாந்த லட்சுமியே போற்றி. ஓம் சாதுரத்வ லட்சுமியே போற்றி. ஓம் சித்தலட்சுமியே போற்றி. ஓம் சிவானந்த லட்சுமி சௌந்தர்ய லட்சுமியே போற்றி.
108 வரணும், கொஞ்சம் கொஞ்சமா
ஓம் சொர்க்க லட்சுமியே போற்றி. ஓம் சைன்ய லட்சுமியே போற்றி. ஓம் ஜெய லட்சுமியே போற்றி. ஓம் கனக லட்சுமியே போற்றி. ஓம் தயா லட்சுமியே ஓம் தானிய லட்சுமியே, ஓம் மந்திர லட்சுமியே போற்றி.
அங்க வைங்க, அங்க வைங்க, அங்க வைங்க.
ஓம் யோக லட்சுமியே போற்றி. ஓம் யௌவன லட்சுமியே போற்றி. ஓம் ராஜலட்சுமியே போற்றி. ஓம் ராஜ்யலட்சுமியே போற்றி. ஓம் ரம்ய லட்சுமியே போற்றி. ஓம் ரூபலட்சுமியே போற்றி. ஓம் லங்காத காளியே போற்றி. ஓம் வரலட்சுமியே போற்றி. ஓம் வரத
லலிதாம்பாள் பாலயமாம், லலிதாம்பாள் பாலயமாம், கருமாரி மகமாயி முத்துமாரி பராசக்தி கருமாரி மகமாயி முத்துமாரி பராசக்தி அம்பல் பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி அம்பல் பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆதிபராசக்தி பாலயமாம் ஆதிபராசக்தி பாலயமாம் அம்மா ஜெகஜனனி ஜெகன்மாதா வாணி சரஸ்வதி வாக்தேவி அம்பல் வாணி சரஸ்வதி வாக்தேவி அலிகாம்பாள் வேணுகாம்பாள் அலிகாம்பாள் வேணுகாம்பாள் லலிதாம்பாள் பாலயமாம் கருமாரி மகமாரி முத்துமாரி பராசக்தி அம்பல் பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி அம்பல் பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆதிபராசக்தி பாலயமாம் அம்பல் ஆதிபராசக்தி பாலயமாம். ஜெய் ஆதிபராசக்தி கி ஜெய். மகாலட்சுமி லட்சுமி விஷ்ணுபதி சிங் தன்னா லட்சுமி பிரச்சோதயாத். ஓம். மறந்தறியேன் உன்னாமம் என்ன மறந்தறியேன். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமர சிரத்தின் மேலாம் சிற்பர யோகமாகும் சின்ன படத்தில் நின்று பொற்புணம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனை ஆடலீடு பாதன வத்தியான போதனை வாழ்க வாழ்க நாதனே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாலாகிரி காலாய காலாகிரி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய மகாதேவாய நமः. கற்பூர நீராஞ்சனம் கரிஷ்யாமி. நிதோஷ மந்திரபுஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் புருஷவான் பசுமான் பவதி ஏவம் வேத யோபாம் ஆயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி சந்திரமவா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பஜவான் பசுமான் பவதி ஆ சந்திரமவா அபாம் ஆயத்தனம் ஆயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி வேதோஷ மதருஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
துர்கா கோயிலுக்குப்பா, துர்கா கோயில்.
பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி. இன்பமெல்லாம் தருவாள் எண்ணமெல்லாம் நிறைவாள், இன்பமெல்லாம் தருவாள் எண்ணமெல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள், பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்தனம் ஆடிடுவாள், பித்தனுக்கு இணையாக நர்தனம் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையொடுத்தி சிவகங்கை குளத்தருகே சித்துர்கை சிரித்திருப்பாள், சின்னஞ்சிறு பெண் போலே. வேலைதனில் நல்லாக்கி வைத்து நித்திய கல்யாணியே, நித்திய கல்யாணியே கபாலி, காதல் புரியும் அந்த கல்யாணியே கபாலி, காதல் புரியும் அந்த உல்லாசியே உமா உனை நம்பினேன் அம்மா, உல்லாசியே உமா உனை நம்பினேன் அம்மா. கற்பகவல்லின் பொற்பதங்கள் பிடித்தேன் கதி அருள்வாய். நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய், நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய். வாகே ஸ்ரீமாயே வாராயுது தருணம், வாகே ஸ்ரீமாயே வாராயுது தருணம். வாகே ஸ்ரீ தாயே பார்வதியே, வாகேஸ்வரி தாயே பார்வதியே, இந்த லோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. அஞ்சனமையிடும் அம்பிகே அஞ்சனமையிடும் அம்பிகே எம்பிரான் கொஞ்சி குலாவிடும் வஞ்சியே நின்னிடம் தஞ்சமென்றே அடைந்தேன் தாயே உன் சேனான். அம்மா தஞ்சமென்றே அடைந்தேன் தாயே உன் சேனான் ரஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறேன் அம்மா. கற்பகவல்லி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நகதி அருள்வாய் அம்மா தாயே. அது லேட்டாக பண்ணி யாரும் லேட் பண்ணல.
இங்கே கூட கத்துறான், அங்கே கத்துறாங்க, யாரும் எங்க கேட்கல. அவங்க என்ன நினைக்கிறாங்க? நம்ம தான்.